பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு நண்பர்களே, Periyakoteeswaran, திராவிட முன்னேற்றக் கழக தலைமை கழக பேச்சாளர். 21/2/2025 உலக தாய்மொழி தினம். அந்த வகையிலே இன்றைக்கு தென் மாநிலங்களில் மலையாளத்திற்கென்று 56 எழுத்துக்களும், தெலுங்கிற்கு 52 எழுத்துக்களும், கன்னட மொழிக்கு 50 எழுத்துக்களும், மராத்தி மொழிக்கு 36 எழுத்துக்களும், ஆங்கிலத்திற்கு 26 எழுத்துக்களும், இந்திக்கென்று 48 எழுத்துக்களும், தமிழுக்கென்று 247 எழுத்துக்களும் இருக்கின்றன. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இருக்கிற மொழிகளிலே அதிகமான எழுத்துக்களை கொண்ட ஒரு மொழி இன்றைக்கு தமிழ் மொழி. 247 எழுத்துக்கள். இதைதான் தமிழுக்கு இன்னல் விளைவித்தால் தாய் தடுத்தாலும் விடேன் என்கின்ற பாவேந்தனுடைய வரிகளும் இன்றைக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்பது இன்றைக்கு பாவேந்தனுடைய கருத்தோவியங்கள். தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி தந்தவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த செம்மொழி, அந்த உயர்ந்த மொழி, இந்த மொழிக்கு பங்கம் விளைவிக்கின்ற வகையிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனாக இருந்து கொண்டு தமிழ் மக்களுடைய ஆதரவை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று துடித்து கொண்டு தமிழுக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஓட ஓட விரட்டி அடித்தே ஆக வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மொழியாம் தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழ் இனம் வெல்க என கூறிக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.